அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க SUFI TV நேயர்களே, கண்ணியமிக்க ரபியுல் அவ்வல் மாதம் பிறந்துவிட்டது. உலகம் எங்கும் நம் கண்மணி நாயகத்தின் புகழ்பாக்கள் பாடப்பட்டு வருகின்றன. நம் கண்மணி நாயகம் ஹல்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பல்வேறு மோஜிசாக்களை, அற்புதங்களை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள். அவற்றுள் ஒன்றை இப்போது பார்க்கலாம். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹபா என்னும் இடத்தில் லுஹரை தொழுதுவிட்டு ஹல்ரத் அலி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை ஒரு தேவையின் நிமித்தம் அனுப்பி வைத்தார்கள். அவர்கள் திரும்பி வந்தபோது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அசரை தொழுது கொண்டிருந்தார்கள். தொழுகையை நிறைவேற்றிய பின் ஹல்ரத் அலி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களின் மடி மீது தலை வைத்து உறங்கினார்கள். அவர்களை ஹல்ரத் அலி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் எழுப்பிவிடவில்லை. சூரியனும் மறைந்துவிட்டது. பிறகு உறங்கிக் கொண்டிருந்த கண்மணி நாயகம் அன்னவர்கள் எழுந்ததும் தான் அசரை தொழுகவில்லை என கூறினார்கள். இறைவனே, நிச்சயமாக உன் அடியான் அலி இறைத்தூதருக்கு பணியாற்றுவதில் அகப்பட்டு கொண்டார். ஆகவே அவருக்காக சூரியனை திருப்பி அனுப்பு என கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியதும் மறைந்த சூரியன் திரும்பி வந்து மலைகளுக்கு மேலாக உயர்ந்தது. ஹல்ரத் அலி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் எழுந்து உலூ செய்துவிட்டு அசரை தொழுதார்கள். பின்பு சூரியன் மறைந்துவிட்டது. சஹ்பா என்னுமிடத்தில் இந்நிகழ்ச்சி நடைபெற்றது. அறிவிப்பாளர் ஹல்ரத் அஸ்மா பின் உமைஸ் ரதியல்லாஹு அன்ஹா. ஆதார நூல்கள்: தபரானி கபீர் 19861, இப்னு அசாக்கிருல் ஹதீஸ் 17369, ஷவுகானி ஃபவாயிதுல் முஜ்முஆ 1088 ஆகிய ஹதீஸ் கிரந்தங்களில் இந்த சம்பவம் பதிவு செய்யப்பட்டுள்ளது.